நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் petta படம் முடிஞ்சு ரசிகர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களோட கருத்து படம் எப்படி இருக்குன்றதை பற்றி கேட்போம் வாங்க.
படம் வந்து அல்டிமேட்டுங்க. மரண மாசம்னா மரண மாசம், அப்படி ஒரு மரண மாசம். இன்னும் கூஸ் பம்ப்ஸ் ஆடங்கள. அல்டிமேட்டான ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் படம். பல வருஷத்துக்கு ஆமா அது பாருங்க, பல வருஷத்துக்கு அப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அல்டிமேட்டான சூப்பர் ஸ்டார் படம். ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு சீனும் top end beginning to end வரைக்கும் அல்டிமேட்டா இருக்கு. எத்தனை தடவை வேணா பார்க்கலாங்க. இது வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான படம் தான். சூப்பர் ஸ்டார் ரசிகர்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு படம்.
படம் வந்து பயங்கரமா இருந்தது, அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும் ஃபேன்ஸ் டைரக்ட் பண்றாங்கன்ட்டு. இந்த படம் வந்து படையப்பா படத்துல ஒரு ஊஞ்சல் சீன் தான் மொத்த petta படமும்.
படம் செமங்க, மாஸ் பராக் தான்.
உட்காந்துலாம் பார்க்க மாட்டீங்க. தலைவர் வந்து இந்த மாதிரி பார்க்கறதுக்கு அந்த மனுஷனை சீரியஸா சொல்றேன், அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த படத்தை வந்து நான் இந்த படத்தை ரஜினி ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுவாங்க. பல வருஷங்களுக்கு அப்புறமும் இந்த படம் வந்து பேட்டையை பத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி karthik subbaraj பண்ணிட்டாரு. மொத்த ரஜினி ஃபேன்ஸ் சார்பிலும் அவருக்கு வந்து நாங்க ரொம்ப thank பண்றோம்.
படம் சூப்பர் படம், சரியான படம், சான்ஸே இல்ல. தலைவர் one man show, power pack performance. முதல்ல இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எங்க தொண்டெல்லாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு அஹ், ஒரு படையப்பா ஒரு பாஷா அந்த ஃபீல் இருக்கு. அதுவும் last fifteen minutes amazing. Climax பாருங்க, ஒரு ஒருத்தரும் என்ஜாய் பண்ற அளவுக்கு இருக்கு. தலைவரே கேக்குறாரு, நிறைய இருக்கு, ஸ்பாயில் பண்ண வேணாம்னு பாக்குறேன். படம் making wise, Thiru sir's visuals, amazing visuals, ரொம்ப நல்லா இருக்கு. Subbaraj, Karthik Subbaraj sir's direction and Anirudh B G M. Anirudh B G M biggest plus படத்துல. ஒன் மேன் ஷோ. எத்தனை பேர் படத்துல இருந்தாலும் சரி, நிஜமா கண்ணங்கெல்லாம் போல. இன்னும் நிறைய நாள் பொங்கல் வரைக்கும் வச்சு பார்க்கலாம்னு இருக்கோம். நிறைய தடவை பார்க்க போறோம். சரியான படம் petta பராக்.
ஸோ படம் வந்து தாறுமாறுங்க. அஹ் தலைவர் வந்து வேற லெவல் நடிச்சிருக்காரு. கண்டிப்பா இது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட். படத்துல எல்லாமே இருக்குது. ஒரு ஃபேமிலி இது பேக் டிராப்பு, ஒரு இது சென்டிமெண்ட், ஃபைட்டு, டான்ஸ். தலைவர் வந்து ஒரு ஒரு ஆங்கிளையும் அப்படியே அந்த ரஜினி சீத்தை வந்து கேஸ் karthik subbaraj வந்து செதுக்கி வச்சிருக்காரு படத்துல. கண்டிப்பா இந்த படம் வந்து another industry hit, blockbuster. நியூட்ரல்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். அதே மாதிரி பிஜிஎம் அனிருத் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஸ்கிரீன் பிளே வந்து பயங்கர கிரிப்பிங்கான ஸ்கிரீன் பிளே. நம்ம ஒரு பாஷா ஈக்குவலாவே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே வந்து நல்லா கிரிப்பிங்கா இருக்கு. ஸ்டோரி கண்டென்ட் வந்து செம கண்டென்ட். அதனாலதான் வந்து இந்த படம் வந்து வேற லெவல்ல இருக்கும். தலைவர் சான்ஸே இல்லை. அந்த மாஸ் அந்த மாஸ் அப்பீல் யாருமே வந்து அவர் சிக்ஸ்டி நைன் வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காரு. ஸோ வேற லெவலு. நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்துச்சு உள்ள போறதுக்கு முன்னாடி. ஏன்னா ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. அவங்க பேனர்லாம் கிழிச்சிட்டாங்க, அஹ் தலைவர் பேனர்லாம் கிழிச்சாங்க. ஓகே, அது அவங்களோட இது. எங்க தலைவர் வந்து அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கல.
Petta படத்தை பத்தி சொல்லணும்னா பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர். ஒரு ஒரு விஷயமும் செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்மலாம் இப்பெல்லாம் வந்து தனியாலாம் வந்து ஒரு ஃபேமிலியோட ஒரு படத்துக்கு போனோம்னா பயந்து பயந்து போக வேண்டியதா இருக்கு. இதை நம்பி ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம் எல்லாமே சூப்பர் ஸ்டாரை பத்தி பேசவே வேணாம். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம லெவல்ல இல்ல. அனிருத் பிஜிஎம் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஆக்டரோட கேரக்டரைசேஷனா இருந்தாலும் சரி, எல்லாமே அருமை. At the end super star வந்து ஒரு டைலாக் சொல்லுவாரு, அதுதான் சூப்பர் ஸ்டாரை பிடிக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கும் அவர் சொல்ற ஒரு பதில். பேட்டை சிங்கம்.
டைட்டில் ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த என் கிரெடிட்ஸ் என் கிரெடிட்ஸ் முடிகிற வரைக்கும் ஃபுல்லும் ரஜினிசம் ஃபீல்டு ஒன்று தான்.
வந்து வேற லெவலில் வந்திருக்கு. படம் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி கார்த்திக் சுப்ராஜுக்கு வந்து ஒரு பெரிய thanks. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தலைவர் வச்சு தயவு செஞ்சு இன்னொரு ஒரு படம் பண்ணுங்க, எங்களால் முடியல, இந்த படம் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இதை நான் வந்து karthik subbaraj அவருக்கு மட்டும் சொல்லக்கூடாது, இந்த ஹோல் டீமுக்கும் நான் சொல்லணும். ஸோ ஹோல் டீமே வந்து ஒரு பெரிய தலைவர் ஃபேன்ஸ். இப்போ எல்லாரும் வந்து ஒரு டீமாக சேர்ந்து படம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மூவி கிரியேட் பண்ணுவாங்க. இவங்க வந்து தலைவரை கொண்டாடி இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க மூவி கிரியேட் பண்ணல, மூவியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே ஒரு ஒரு சின்ன சின்ன ஃப்ரேம்லையும் ஒரு ஒரு விஷயத்துலையும் தலைவர் எப்படி காமிக்கணும்னு அவங்க பண்ண விஷயத்துலையும் ரொம்ப அழகாக தெரியுது. தலைவர் தலைவர் தான், அது அவர் வேற லெவலில் நடிச்சிருக்காரு. படம் எப்படி இருக்குன்றதுக்கு வந்து ஒரு சிம்பிள் ட்விஸ்ட் சொல்லணும்னா, படையப்பா படத்தில் வந்து அந்த ஊஞ்சல் சீன் பார்த்துருப்பீங்க. ஊஞ்சலில் வந்து தோலில் இருக்கிற துண்டு அப்படி மேலே பிடிச்சி ஊஞ்சலை கீழே இறக்குவார். அந்த சீனுக்கு வந்து எல்லாரும் எப்படி கத்தி எல்லாம் பண்ணாங்களோ அந்த அளவு அந்த ஒரு சீன் வந்து எவ்வளோ ஹிட் ஆச்சோ சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்கும். இந்த ஃபுல் படமே அப்படி தான் இருக்குது. ஃபுல் படம் அப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது படம். அண்ட் சிம்ரன் மேம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட இருக்கிற அந்த ரொமான்டிக் சீன்ஸ் அதெல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா மேமோட, ஸோ அதுவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் vijay sethupathi அவர் வராரு, அவரோட அந்த ரோலை வந்து நீட் அண்ட் க்ளீன், our as usual அந்த கேஷுவல் அப்படியே சி சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. அதே மாதிரி பாபி சிம்மா அவர் வராரு, அவரோட சீன்ஸ் முடிக்கிறாரு, என்னென்ன இருக்கோ எல்லாம் சூப்பராக பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது karthik subbaraj வந்து மூவி எப்படி பிளேஸ் பண்ணியிருக்காருன்னா, தலைவரை வச்சுட்டு தலைவரை சுற்றி எல்லாரையும் பிளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கரெக்டாக ஒரு ஒருத்தரையும் எங்கெங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது அவருக்கு ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி சசிகுமார் கொண்டு வராரு ஃப்ளாஷ்பேக்கில். ஸோ சசிகுமாரையும் கரெக்டாக பிளே பிளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு இடத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக பிளேஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. இந்த வயசில் ஒருத்தரால் இவ்வளோ தூரம் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கான ப்ரூஃப் அவர் தான். ஸோ அவரை பார்க்கும்போது அவர்கிட்டேருந்து எங்களுக்கு எனர்ஜி வருது, அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே எங்களுக்கு எனர்ஜி கெயின் ஆகுது. ஸோ அந்த அளவு இருக்குது. ஸோ தலைவர் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு. ஸோ தலைவர் ஆல்வேஸ் தலைவர், பேட்ட பராக்.